மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தமானது இந்த பகுதி. அது சிதம்பரம் கோயிலாக இருக்கின்றலாம், அல்லது சுற்றி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில்களாக இருக்கலாம். சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலாவிற்கு அதிகமான வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த தொகுதிக்கு ஒரு எம்பி எப்படி கிடைச்சிருக்காருன்னு கேட்டா, கோயிலை இடிப்பேன், கோயிலுக்கு எதிராக பேசுறது, ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசுறது, இதை முழு நேர தொழிலாக வைத்திருக்கிறவர் இங்க வந்து ஆன்மீக சுற்றுலாவை வளர்த்து எப்படி இந்த பகுதியினுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய மரபு சார்ந்த விஷயங்களை, பாரம்பரிய பண்பாடு சார்ந்த விஷயங்களை எல்லாம் சுற்றுலா வாயிலாக உலகத்திற்கு எடுத்து சென்று அதன் வாயிலாக இந்த பகுதி மக்களுக்கு, அது டிராவல்ஸ் நடத்துறவங்களா இருக்கலாம், ஒரு ஹோட்டல் நடத்துறவங்களா இருக்கலாம், டூரிஸ்ட் கைடா இருக்கலாம், எத்தனையோ வேலை வாய்ப்புகள் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் ஹிந்து மத எதிர்ப்பு, ஹிந்து கோயில்களுக்கு எதிர்ப்பு, ஹிந்து மதத்திற்கு எதிர்ப்பு என்று இருக்கக்கூடிய ஒரு எம்பியால் இந்த பகுதியில் இருக்கிற கோயில்களை எல்லாம் வைத்து இந்த பகுதி மக்களுக்கு எப்படி முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும்? தங்களுடைய சித்தாந்தத்தை பேசுவதற்கான எம்பி அல்ல, இந்த சிதம்பரம் தொகுதி மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான எம்பி தான் இப்போது அவசியப்படுகிறார். கூட்டணி பலத்தை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கின்ற அத்தனை சமூக நீதிக்கு எதிரான விஷயங்களையும் கண்டும் காணாதும் போல இருந்து கொண்டிருப்பதுதான் திரு திருமாவளவன் அவர்களுடைய வேலை. வேங்கை வாசல் விஷயத்துல இதுவரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படல. சமூக நீதி பேசுகின்ற அரசு அதற்காக ஆதரவு கொடுக்கிறேன்னு சொல்ற திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணி கட்சியோட நிக்கிறாருன்னா இது சமூக நீதிக்கான அரசா? தமிழ்நாட்டில் பட்டியலினத்துக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்ற மாநிலமாக இது இருக்கிறது. ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. கேட்டா நாங்க திராவிட மாடல்னு சொல்றாங்க. திராவிட மாடல் என்பது மக்களை ஏமாற்றுகின்ற மாடலாக, வாரிசுக்கான மாடல் தான் திராவிட மாடலாக இருக்கிறது. இன்று கூட இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் பட்டியலின சகோதரர்களுக்காக கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு தங்களுடைய தனிப்பட்ட நலனுக்காக பட்டியலின மக்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய நலன்களை அடமானம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரி, பட்டியலினத்தை சார்ந்த அன்பு சகோதரி, அந்த பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்காக தனிப்பட்ட முயற்சியிலே பல்வேறு காரியங்களை வேலூர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவற்றையெல்லாம் சிதம்பரம் தொகுதியில கொண்டு வருவதற்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. மிக நிச்சயமாக இந்த பலமான கூட்டணியிலே, அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பகுதியிலே நீண்ட காலமாக ஒரு வலுவாக இருக்கக்கூடிய, ஒவ்வொரு பகுதியிலேயும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அவர்களுடைய பலம் என்பதும் பிரதமர் மோடி அவர்களுக்கு மக்களிடையே கிடைக்கின்ற நன்மதிப்பும் மத்திய அரசாங்கத்தின் திட்டத்தில் வாயிலாக பலன் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு எங்க சகோதரி சென்றாலும் கூட அங்கெல்லாம் அதிகமான பெண்கள் தானாக முன்வந்து பேசுகிறார்கள். அக்கா எங்களுக்கு மோடி அக்கௌண்ட்ல பணம் போட்டாரு கொரோனா காலத்துல, அக்கா எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள் தானாக முன்வந்து மோடி அவர்களுக்கு கொடுக்கின்ற ஆதரவு என்பது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது. மற்றும் இருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இங்கு ஒருங்கிணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வெகு நிச்சயமாக இதற்கு முன்பாக இருந்த எம்பி திரு திருமாவளவன் எப்படி இந்த தொகுதியை புறக்கணித்திருக்கிறாரோ, பட்டியலினத்தை சார்ந்த மக்களை புறக்கணித்திருக்கிறாரோ, அதற்கு மாற்றாக ஆக்கப்பூர்வமாக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நாங்கள் முன்னெடுப்போம். ஏனென்றால் ஜாதி, மதம் இவற்றை பார்த்து அரசியல் செய்து கொண்டிருப்பது காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய அங்கங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பிரிவினையை உண்டாக்கி அரசியல் செய்து கொண்டிருப்பது அந்த கூட்டணி. அத்தனை மக்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டுக் கொண்டிருப்பது எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி. ஒருங்கிணைந்த மக்கள் சக்தி இங்கு எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ரெக்கார்டிங் உள்ளார போட்ட மட்டும் ஃப்ரேமை மாற்றணும்.
இந்த சிதம்பரம் தொகுதி தாமரைக்கு பிரகாசமான தொகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
அங்கிட்டு ஃப்ரேமில் இருக்குது.
இன்னும் ஒரு வார காலம் இருக்கிறது. எங்களுடைய தேசிய தலைவர் பிரச்சாரத்துக்கு நாளை இங்கு வருகிறார். மற்றும் மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் இங்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சிதம்பரம் தொகுதி என்பது எங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது.